போட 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 முடி சைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் கொட்டி அவங்களும் இந்த மாதிரி கிளறி தேய்ச்சிட்டு கூந்தலில் என்ன பண்ணால் அப்படி கையை தேய்ச்சி இந்த கூந்தலை அப்படி தேய்க்கும் போது கூந்தலில் முடி உடையும். அந்த உடையிற முடி உடையிற இதை வந்து இதை நிப்பாட்டி பண்ண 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 முடி வளர வளர அந்த சைனிங் கொடுத்துரும். முடி பாருங்களேன், என்னுடைய முடி எவ்வளோ சைனிங்காக சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது காரணம் இதுதான். எனக்கு என்ன பாருங்களேன், டை அடித்த மாதிரியே இருக்கும். டையே நாங்கள் யூஸ் பண்ணதே கிடையாது, இது வரையும் கிடையாது.
ஆமா. சரி.
என்னுடைய முடி அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ.
ரெண்டாவது வந்து நான் ஏன் மீசையில் வெள்ளையாக இருக்குது, ஏன் தேய்க்கலன்னு கேட்கலாம்.
ஆ.
இந்த இது வந்து நான் இன்னும் நல்ல கருப்பாக இருக்கிறது வந்து வெள்ளையாக மாறணும், ஃபுல்லாக வெள்ளையாக மாறினதுக்கப்புறம் இங்கேயும் அப்ளை பண்ணி அந்த ரிசல்ட்டு மக்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை அப்படியே விட்டு வச்சுருக்கேன்.
ம். உங்க ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
நிச்சயம் இதுதான் ஆமாம்,
ஆச்சரியப்படணும் இதை பயன்படுத்துறாங்க. ஏன்னா நான் இப்போ உங்களோட ப்ராடக்ட் பயன்படுத்துறது எல்லாமே ஆச்சரியம் தான் பட்டேன்.
ஆச்சரியப்படணும்னு.
சரி.
ஏன்னா நிறைய மார்க்கெட்டில் ஆயில்கள்லாம் இருக்குது. இதில் அப்படி என்ன ஸ்பெஷல்னா இது கையில் ஒட்டாது,
ஆமா, என்ன க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு கையில் ஒட்டாது, இல்லை கையில் ஒட்டாது. ரெண்டாவது வந்து நீங்கள் தேய்ச்ச ஃபீலிங்கே இருக்காது. இதை தேய்ச்சிட்டு நீங்கள் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகலாம்.
ஆ. சரி.
இதை நைட்டில் தேய்ச்சிட்டு பெட்டில் படுக்கலாம். ஆனால் தலகாணி பில்லோவில் எதுலையுமே ஒட்டாது.
ஆ.
பார்த்தீங்கன்னா நாற்பது நாளைக்கு ஒரு வாட்டி முடி வெட்டுறவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு வாட்டி வெட்டுற சூழ்நிலை ஆகிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த hair oil, Tulsi hair oil. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அதை பாருங்கள். ஏன்னா நான் அடிக்கடி இதை யூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் சாம்பிள் காட்டி காட்டி என் முடியை பாருங்களேன் பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வழுக்க தான், எங்கள் தாத்தா வழுக்க தான், எங்கள் அப்பா வழுக்க தான்.
ஆ. ஓகே ஜி, நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ஆயில் இருக்கிறதா சொன்னீங்க. அது வந்து அதாவது மெடிக்கலாக ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுது ஹேர் க்ரோத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க உங்களோட ஹேர் ஆயிலை பற்றி.
நிச்சயமாக
கட்டப்பா, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
ரைட் விடு.
இப்போ இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருப்போம், இந்த முடி வளர முடி வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து உணவு நமக்கு மெயினாக தேவை. அதில் பார்த்திங்கன்னா ஸ்பைரலினா நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஆயில் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா வெறும் ஸ்பைரலினா இன்டெக்கில் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னலுக்கும் நமக்கு தேவை. நம்மளுடைய முடி வேர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் முடி வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்கும். முடியோட வேர் வந்து ஸ்ட்ராங்கு இல்லை அப்படின்னா, வலிமை இல்லை அப்படின்னா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் முடி கொட்டுறதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது. வந்து மன அழுத்தம், ரெண்டாவது வந்து சரியான தூக்கம் இல்லாதது, மூணாவது வந்து போட்டிய பூ ஊட்டச்சத்து போதிய ஊட்டச்சத்து உணவு, அந்த ஊட்டச்சத்து முடிக்கு கொடுக்காதது.
ஊட்டச்சத்து இல்லாதது. ம். ம்.
இதுதான் காரணம். அதுக்கு தான் நாங்கள் இந்த இது கொடுக்குறோம். இப்போ மன உளைச்சலுக்கும் தூக்கமின்மைக்கும் வந்து நம்ம ஸ்பைரலினாவை யூஸ் பண்ணிக்கலாம், அதை இன்டெக்கில் எடுத்துக்கலாம். இந்த ஹேர் ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா மேலே எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணும்போது முடி கொட்டுறதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டும். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நிறைய பேருக்கு முடி கொட்டிகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இது தேய்க்கும் போது எக்ஸ்ட்ரா கொட்டும், பயந்துடாதீங்க.
அது என்னென்னா கொட்டின முடி, அந்த பூச்சிக்கடி முடியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் முதல்ல கீழே தள்ளிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா வளர ஆரம்பிச்சோம், நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சோம்,
ம். புது ரெஃப்ரெஷ் பண்ணுது, புது முடியை உருவாக்குது, பழைய முடியை கொட்ட வச்சுட்டு.
புது முடியை உருவாக்கும். ஆமாம்,
ரொம்ப சொட்டையாகுமா இல்லை?
இல்லை ரொம்பலாம் இல்லை, முடி லைட்டாக கொட்டுறது ஒரு ஒரு கொஞ்சம் கூட கொட்டும், அவ்வளோதான்.
ம். உதிர கொஞ்சம் கூட ஆரம்பிக்கும். ம் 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 ம்
அது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தான். நீங்கள் எப்படின்னா ஒரு வெள்ளை டர்க்கி டவல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நாள் குளிச்சுட்டு துடைப்பீங்களா, அதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ முடி கொட்டுதுன்னு. இது தேய்க்கிறதுக்கு முன்னாடி, இது தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பாருங்கள், ரெண்டு நாள் அப்படியே தொடச்சி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேயே முடி குறையிறது அதுலேயே தெரியும்.
ம் ம்
இதுதான் லாஜிக். இந்த அந்த வெள்ளை டர்க்கி டவலை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஸ்கேல்.
இதுதான் ஸ்கேல். ஆ ம்
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அதை பாருங்கள். ஏன்னா நான் அடிக்கடி இதை யூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் சாம்பிள் காட்டி காட்டி என் முடியை பாருங்களேன் பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிச்சு.
<laughs>
ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வழுக்க தான், எங்கள் தாத்தா வழுக்க தான், எங்கள் அப்பா வழுக்க தான்.
ஆ ஆ
நான் வந்து பார்த்திங்கன்னா இது தேய்ச்சிட்டு இருக்கிறனால நான் தப்பிச்சிட்டேன். ஏன்னா என்னை காப்பாற்றுனது இந்த ஆயில் தான்.
சரி சரி. <laughs>
அதுதான் நான் வந்து என்னை காப்பாற்றுனதுனால எல்லா மக்களுக்கும் இதை கொடுக்கணும் அப்படின்றது தான் நான் கான்செப்ட்.
என்ன ஐடியால நீங்க இதை மேனுஃபேக்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இது ஒரு சயின்டிஸ்ட் தான் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாரு.
சரி சரி.
அவருடைய ஆலோசனை பிரகாரம் அவங்களுடைய மூலிகை பல மூலிகையில் இது இன்டேக் பண்ணி நம்ம ஸ்பைரலினாவும் இதில் ஆட் பண்ணுறோம்.
ஆ ம் சரி சரி சரி.
பண்ணி துளசி, அல்மண்ட் ஆயிலு, அதே மாதிரி வெர்ஜின் கோகோனட் ஆயிலு இதில் போட்டு இதில் பண்ணி கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இது எப்படி இருக்கணும் அப்படின்னா மக்கள் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தலை வந்து குளிர்ச்சியாக இருந்தால் தான் முடி கொட்டுறது உங்களுக்கு குறையும்.
ஆ
இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதாக இருக்குது.
ம்
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, என்னை கை காட்டுங்க, இந்த கை காட்டுங்க, இதை பாருங்க, இப்படி கொட்டி
ம்
இதை இந்த விரலை நாலு விரலை அப்படி முக்கி இது பாருங்க இப்படியே தேய்க்கணும். இப்படி கிளறி வேரில் தேய்க்கணும்.
ம்
வேரில் தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா எதுவுமே இருக்காது, அவ்வளோ அவ்வளோதான்.
சரி சார்.
இதே பெண்களாக இருந்தால் இப்படி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த உடஞ்ச முடி வந்து உங்களுக்கு கொட்டுற அந்த முடி உடையிறது நின்றும்.
ஆ ஆ ஆ
இப்போ பாருங்கள், நான் வந்து அடிக்கடி தேய்க்கிறதுனால என் முடி அதிகமாக வருது. ஏன்னா நாங்கள் இருபது பார்த்தீங்கன்னா நாற்பது நாளைக்கு ஒரு வாட்டி முடி வெட்டுறவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு வாட்டி வெட்டுற சூழ்நிலை ஆகிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த hair oil, Tulsi hair oil.
ம்
ஏன்னா நிறைய மார்க்கெட்டில் ஆயில்கள்லாம் இருக்குது. இதில் அப்படி என்ன ஸ்பெஷல்னா இது கையில் ஒட்டாது, ஒரு கையில் ஒட்டாது, இல்லை கையில் ஒட்டாது.
ஆமா, என்ன க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டாவது வந்து நீங்கள் தேய்ச்ச ஃபீலிங்கே இருக்காது. இதை தேய்ச்சிட்டு நீங்கள் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகலாம்.
ஆ சரி.
இதை நைட்டில் தேய்ச்சிட்டு பெட்டில் படுக்கலாம். ஆனால் தலகாணி பில்லோவில் எதுலேயுமே ஒட்டாது.
ஆ ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து அரோமா ஸ்மெல்லு இதில் ஆட் பண்ணியிருப்போம். இந்த எண்ணெய் நீங்கள் நைட்டில் தேய்ச்சிட்டு படுக்கும்போது தூக்கம் நல்லா வரும்.
ஓ,
அந்த அந்த வாசனைக்கு நல்ல தூக்கம் வரும்.
வாசனை நல்லா இருக்கே.
ஆமாம், அந்த வாசனையில் இது வந்து துளசியோட ஸ்மெல்.
இது என்ன ஸ்மெல்லு ஜி இது? ஓ ஆமா.
துளசியோட ஸ்மெல்லு. இது வந்து நேச்சுரல், இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இது ஃபுட் ஃபுட் கிரேடு தான். இதை நாங்கள் சாப்பிடவும் செய்யலாம். இந்த ஆயில் வந்து
இன்னும் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லையே, இதுக்கு என்ன காரணம்? இது உண்மையாலுமே ஆயில் தானா இது?
ஆயில், ஆமாம், இது வந்து ஆல்மண்ட் ஆயில்னு சொல்லுவாங்க. ஆல்மண்ட் ஆயில் வந்து கையில் அப்ளை பண்ண உடனே ட்ரை ஆயிடும்.
சரி. ம். உங்க ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்செப்ட் என்னன்னா, நம்ம கொடுக்குறது வந்து யூனிக்காக இருக்கணும், யார்கிட்டையும் இருக்கக்கூடாது.
யூனிக்காக இருக்கணும், யார்கிட்டயும் இருக்கக்கூடாது.
ரெண்டாவது, இது பயன்படுத்தினவங்க சந்தோஷப்படணும், அவங்க நாலு பேர்கிட்ட எடுத்து சொல்லணும்.
சந்தோஷமா
இதுதான் எங்களோட, ஆமாம்,
ஆச்சரியப்படணும் இதை பயன்படுத்துறவங்க. ஏன்னா நான் இப்போ உங்களோட ப்ராடக்ட் பயன்படுத்துறது எல்லாமே ஆச்சரியம் தான் பட்டேன்.
ஆச்சரியப்படணும்னு. இதில் எல்லாம் நான் பயன்படுத்தினதை தான் வெளியே கொண்டு வரேன்.
சரி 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 சரி.
நான் மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் பயன்படுத்தினதை தான் நான் வெளியே கொண்டு வந்துட்டுருக்கேன்.
ஆ
அந்த மாதிரி ஒரு யூனிக் ப்ராடக்ட் தான்
சரிங்க சரி சரிங்க. இதோட காஸ்ட் என்ன? இதுல என்ன மாதிரி பிஸ்னஸ் வாய்ப்புலாம் நீங்க கொடுக்குறீங்க?
இது. பயன்படுத்தினவங்களுக்கு தான் நாங்கள் பிஸ்னஸ் வாய்ப்பை கொடுக்குறோம்.
சரி.
ஏன்னா இது பிஸ்னஸ் வாய்ப்பு எடுக்கிறீங்கன்னா எங்களுடைய ப்ராடக்டெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா.
அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க.
ம்.
பயன்படுத்தினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி டேரெக்டாகவே நீங்கள் என்கிட்ட பேசிக்கலாம்.
சரி சரி.
ஏன்னா ரிசல்ட்டு நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகணும்.
ரிசல்ட்டை பார்த்து. சரி சரி.
ஏன்னா அப்போ தான் நீங்கள் மக்கள்கிட்ட சொல்ல முடியும், உண்மையை சொல்ல முடியும்.
ம்.
சரிங்களா?
ஹேர் க்ரோத்து இதில் இருக்குமாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு என்ன, ஏன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு ஆயில் வாங்கிக்கிறேன், ட்ரையல் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக்கை நான் என்னோட சேனல்ல அப்டேட் பண்ணுறேன்.
ஏன்னா கண்டிப்பாக நிச்சயமாக.
சரிங்களா?
ஏன்னா ஏர் குரோத்துக்கு நான் தான் உதாரணம்.
ம்.
என்னுடைய முடியை பாருங்கள்.
நல்லா தெரியுது.
ஏன்னா
ஆனால் நரைச்ச முடி இல்லாமல் இருக்கே உங்களுக்கு. ஆனால் மீச தாடியில் இருக்கு, தலையில இல்லை.
இதில் எனக்கு என்ன பாருங்களேன், டை அடித்த மாதிரியே இருக்கும். டையே நாங்கள் யூஸ் பண்ணதே கிடையாது, இது வரையும் கிடையாது.
ஆமா. சரி.
என்னுடைய முடி அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ.
ரெண்டாவது வந்து நான் ஏன் மீசையில் வெள்ளையாக இருக்குது, ஏன் தேய்க்கலன்னு கேட்கலாம்.
ஆ.
இந்த இது வந்து நான் இன்னும் நல்ல கருப்பாக இருக்கிறது வந்து வெள்ளையாக மாறணும், ஃபுல்லாக வெள்ளையாக மாறினதுக்கப்புறம் இங்கேயும் அப்ளை பண்ணி அந்த ரிசல்ட்டு மக்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை அப்படியே விட்டு வச்சுருக்கேன்.
ம். கண்டிப்பா சார். இது இந்த வீடியோ பார்த்துட்டு இதே அடுத்த டேட்ல இதே வருஷம் நம்ம அடுத்த வீடியோ பண்றோம். அந்த வீடியோல உங்களோட ரிசல்ட் என்னங்கிறத நானும் பா- பார்க்குறேன். அது இல்லாம நானும் ஒன் இயர் கண்டிப்பா உங்களோட ஆயிலை யூஸ் பண்றேன்.
கண்டிப்பாக,
இதோட ரிசல்ட்டை கண்டிப்பா மக்களுக்கு நம்ம காட்டுவோம். சரியா?
நிச்சயமாக நிச்சயமாக கண்டிப்பாக காட்டுறேன் சார்.
இது இந்த ஆயில் எப்படி சார், யூனிசெக்ஸா இல்ல மென் உமன் அந்த மாதிரி எது இருக்கா கண்டிஷன்ஸ்?
இது எல்லாருமே தேய்க்கலாம் சார். இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயில் தான்.
ம். ம். குழந்தைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது குழந்தைங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, இந்த பூச்சிக்கடி, தலையில் வெட்டு மாதிரி இருக்கும், டண்ட்ரப் ப்ராப்ளம் இருக்கும், முடி கொட்டுதல் இருக்கும்.
ம். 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 ம்.
சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூந்தலில் வந்து செம்பட்டை மாதிரி பிடிச்சிருக்கும், சிக்கு அடைச்சிருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதை வந்து வேர்லேயே அப்ளை பண்ண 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 முடி வளர வளர அந்த சைனிங் கொடுத்துரும். முடி பாருங்களேன், என்னுடைய முடி எவ்வளோ சைனிங்காக சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது காரணம் இதுதான். இப்போ இந்த ஆயில் நம்ம போட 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 முடி சைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் கொட்டி அவங்களும் இந்த மாதிரி கிளறி தேய்ச்சிட்டு கூந்தலில் என்ன பண்ணணும், அப்படி கையை தேய்ச்சி இந்த கூந்தலை அப்படி தேய்க்கும் போது கூந்தலில் முடி உடையும். அந்த உடையிற முடி உடையிற இதை வந்து இது நிப்பாட்டிடும், இது தடுத்துரும். உங்க கூந்தல் வந்து உங்களுக்கு சைனிங்காக அப்படியே பள பள பளன்னு இருக்கும்.
ம்.
அதான் ஒரு அந்த காலத்தில் மன்னர்கள் பெண்களுக்கு கூந்தலில் நறுமணம் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த இதை உண்மையாக்கிறது.
ம்.
உண்மையாக சார் ரொம்ப அருமையான ப்ராடக்ட்டு. பட் ஒர்க் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இது வேறு லெவல் ப்ராடக்ட்.
பண்ணிடுச்சுன்னு இல்லை, பண்ணிட்டு இருக்கு.
பண்ணிட்டு இருக்குங்களா?
நிறைய பேர் இது கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்.
சரி, எவ்வளோ நாள் சார் இது போயிட்டு இருக்கு?
இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், சிக்ஸ் இயராக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து வாங்கி பயன்படுத்திட்டு நிறைய பேர் எங்களுக்கு வாழ்த்து தான். அதை சொல்கிறேனே, என்னுடைய ப்ராடக்டில் அனைத்துலேயும் பார்த்திங்கன்னா எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. என்ன காரணம்னா நம்ம குவாலிட்டியான ஒரு தரமான ஒரு உன்னதமான ஒரு ப்ராடக்ட்டை நான் பயன்படுத்தினதை கொடுக்குறேன்.
சார் போன வருஷமே நான் உங்களை மீட் பண்ணியிருக்க மாட்டேன்னா இந்நேரம் என் தலையில் நிறைய முடி இருந்திருக்குமே.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து இனிமேல் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி அடுத்த வருஷம் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார் ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஆ
உங்களோட ப்ராடக்ட் ரொம்பவும் யூனிக்காக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்
மக்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கம் உங்களோட ப்ராடக்டில் இருக்குது. இது அதாவது உங்களோட ப்ராடக்ட் ஒன்று ஒன்று பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்குது. ஓகே சார், கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் எல்லாமே மக்களுக்கு போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை. ஏன்னா உங்களோட ப்ராடக்ட் நல்லா ஒர்க் பண்ணுது. அது இல்லாமல் ஆல்ரெடி பை பண்ணவங்களோட ஃபீட்பேக் இருக்குது, அது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். பார்த்துட்டு கால் பண்ணக்கூடிய என்னோட சப்ஸ்கிரைபருக்கு இது இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான மனசில் அவங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கலாம், டவுட்ஸ் இருக்கலாம். அந்த டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணி அவங்களுக்கு பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்கள்.
நிச்சயமாக நான் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
ம்
அஸ்லம் பிஸ்னஸ் யூடியூப்பை பார்த்துக்கிற சப்ஸ்கிரைபர்கள் ப்ராடக்ட்டை பயன்படுத்தி அதோடைய பெனிஃபிட் நீங்கள் அடைஞ்சிங்கன்னா நிச்சயமாக கமெண்ட்டில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. ஏதாவது தவறு இருந்தால் என்னை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
அதான் மக்களே, சார் இப்போ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்ட்டுங்கிற ஒரு செக்ஷன் எதுக்காக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு வீடியோஸ் எக்கச்சக்கம் வரும். ஒரு அமேசானில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அந்த ப்ராடக்ட் நீங்கள் பை பண்ணுறதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் செக் பண்ணுவீங்க. எதுக்குன்னா அந்த ப்ராடக்ட்டோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்காக தான் சொல்ல வர்றாங்க சார். அவங்களே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக அவங்களே கமெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த சொல்றதுக்கே ஒரு மிகப்பெரிய கட்ஸ் வேணும் சார் சொல்லியிருக்காங்க. பாராட்டுக்கள்.
நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை உங்களுக்கு நாங்கள் தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.